தன்னோட எக்ஸ் லவர் திடீர்னு தற்கொலை முயற்சி பண்ணதுல இந்த பொண்ணுக்கு அந்த லவரோட அம்மா மேல டவுட் வருது. ஆக்சுவலா அந்த எக்ஸ் லவர் அவனோட அம்மாவோட முதல் புருஷனுக்கு பிறந்த பையன். முதல் ஹஸ்பண்ட் ஓடி போனதால ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது பிடிக்காத இவளோட அந்த எக்ஸ் லவர் எப்பவுமே தனியாவே வாழ்ந்திருக்கான். எக்ஸ் லவரோட அம்மா அவன் காணாம போன அந்த 5 மாசம் அவனோட அத்தை வீட்டுல இருந்தான்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா அந்த அத்தையே வந்து அவன் அங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்க. இதனால இந்த பொண்ணுக்கு அவனோட அம்மா மேல இன்னும் டவுட் அதிகமாகுது. அப்புறம் ஒரு நாள் இவளும் லவரோட அம்மாவும் பேசிட்டு இருக்கும்போது லவரோட அம்மா கிட்ட ஒருத்தன் வந்து அவங்க டாக் ஷோவோட ஃபேனுன்னு சொல்லி போட்டோ கேட்க அவங்களும் போஸ்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஹீரோயினோட டவுட்டை இன்னும் அதிகமாக்க அப்போ இந்த பொண்ணுக்கு தான் மேல சந்தேகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த அம்மா அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி நீ ஹாஸ்பிட்டல் வர வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. உடனே இவ அவங்க வீட்டுக்கு கிளம்பி போய் பார்க்கறா. அங்க அவங்க கிட்ட என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லுங்கன்னு இவ ஃபோர்ஸ் பண்ணி கேட்க அப்புறம் அவங்க வேற வழி இல்லாம எனக்கு செகண்ட் மேரேஜ் ஆனதும் நான் என்னோட ஹஸ்பண்டோட துபாய் போயிட்டேன். என் பையன் அப்பா என்ன தேடி வருவாருன்னு இங்கே ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு இப்ப வர எல்லா செலவும் நான் தான் பண்றேன். இருந்தும் நான் என் செகண்ட் ஹஸ்பண்ட் கூட ட்ரிப் போனது தெரிஞ்சு இவனுக்கு கோவம் வந்து ரொம்ப மோசமா பேசிட்டு கிளம்பி போயிட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் எங்க போனான்னு எனக்கு தெரியல. இப்போ அவன் பிரெயின் டெத் ஆயிட்டான்னு சொல்றாங்க. லைஃப் சப்போர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நான் என் பையனை எப்படி அப்படி சாக விடுவேன்னு சொல்லி அழறாங்க. இதெல்லாம் கேட்ட இவ இவங்களுக்கும் சூசைடுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறா.